வணக்கம். வாங்க, இன்றைக்கி பச்சை பயிறு குழம்பு தான் வைக்க போகிறோம். ஒரு கடாய் வச்சு அதில் பச்சை பயிறு தேவையான அளவு நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. அது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு குக்கர் எடுத்து குக்கரில் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அது கூட வெங்காயம், பூண்டு, தக்காளி, வரமிளகா, பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு குக்கரை மூடி மூடி ஒரு அஞ்சு விசில் விட்டுக்கலாங்க. நல்லா பருப்பு வெந்துடும். அதுக்குள்ளே நம்ம இந்த பக்கம் வந்து தாளிச்சிடலாம். என்னென்ன வேணும் தாளிப்புக்குன்னு பார்த்திங்கன்னா, ஒரு கடாய் வச்சு கடாயில் கடுகு, வெங்காயம், மிளகு, சீரகம், வரமல்லி எல்லாம் ஆட் பண்ணி நல்லா வணக்கலாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பருப்பு வெந்திருக்கு. அதை நல்லா கடைஞ்சி எடுத்து ஊற்றி பச்சை பயிறு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.